Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மகாநதி சீரியலில் அந்த சுயநலத்தின் உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யமுனா கேரக்டர் சொன்னோம்ல, அதுதான் வந்து இன்றைக்கும் அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எவ்வளோ சீரியஸாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சீரியஸாக உன் அக்காவோட வாழ்க்கைக்கே பிரச்சனை ஆகிடும். அந்த ஆள் உங்கள் குடும்பத்துக்கிட்ட நெருக்காதீங்க, நெருங்க விடாதீங்க. ஏன்னா வந்து உங்கள் அப்பாவே வந்து போட்டு தள்ளினதுக்கான முக்கியமான காரணம் அவர் தான் அப்படின்னு எல்லாத்தையும் வந்து தெளிவாக வந்து நிவின் சொல்லியும் அதெல்லாம் முடியாது. என்ன என்கிட்ட பேசுறதுக்கு கால் பண்ணாமல் அவர் ஏதோ அக்கா விஷயத்துக்குலாம் கால் பண்ணுறாரு, அவங்க கல்யாணம் நடந்தால் நடந்துட்டு போகுது அப்படிங்கிறாங்க யமுனா. ஆடி பாவி அப்படின்னு இருந்துச்சு நமக்கு. ஸோ இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜயும் காவேரியும் சாப்பிட்றதுக்காக நடந்து மேலே ஏறி ஸ்லோப்பில் ஏறி வந்து போய் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்திருக்காங்க. இவருக்கு அப்படியே மூச்சு வாங்குது. உடனே நான்லாம் இப்படி தான் அஞ்சு கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு நடந்து போவேன் தெரியுமா அப்படின்னு இவங்க சொல்ல, அதாவது இப்போ இங்கே ஒரு குழந்தை பிறக்குது, இங்கிலாந்தில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி ஏன் இங்கே இருக்க குழந்தை இங்கிலீஷ் பேசுறேன்னு கேட்டால் அது சரியா? ஏன்னா அவங்களுடைய மதர் டங்கே அது. அந்த மாதிரி வந்து நான் மலையிலே பிறந்து வளர்ந்ததுனா பரவாயில்ல, இல்லை இல்லை அப்போ என்னையும் நீ ஒன்னையும் நீ கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சூப்பராக விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசி முடிச்சதுக்கு பிறகு வந்து தூங்க போகலாமா அப்படின்னா வந்து அவங்க வந்து அந்த சின்ன ரூம் வேணாம் பெரிய ரூம் காமிக்கிறேன் அப்படின்னு பெரிய ரூமுக்கு கொண்டு போய் காமிச்சா சூப்பராக இருக்கே ரூமு அப்படின்னா, ஆமாம் பசுபதி மட்டும் பிரச்சனை பண்ணாமல் இருந்தா நான் இந்த ஹோம் ஸ்டேவே பெருசாக்கி ரெசார்ட் ஓனர் ஆயிருப்பேன். சரி விடுங்க, இந்த ரூமில் நீங்கள் தூங்குங்க, இந்த ரூமில் தான் எங்கள் அப்பா அந்த ஆள்கிட்ட பேசிட்டு வந்து சோகமாக படுத்தாரு, கால் நெஞ்சு பார்த்தா எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஐயோ உங்கள் அப்பா பேயா வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு உங்க பய பயப்பட இவர் பயப்பட அவர் நல்லவர் குட் பாய் அப்படிங்கிறாங்க. உடனே குட் பாயா இருக்கலாம், ஆனால் நான் இப்போ குட் பாயா இல்லையான்னு தெரியலையே, அவர் என் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டேன்னு கழுத்தை பிடிச்சி நெரிக்க வந்தா அப்படின்னா இல்லை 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 நானே ஓகே சொல்லி தானே அந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் நடந்துச்சு, பண தேவைக்காக அவர் புரிஞ்சுப்பாருங்கிறாங்க. ஆனாலும் இவருக்கு பயமாவே இருக்குது, உங்க அப்பா வந்துட்டா என்ன பண்றது என்ன பண்றதுன்னு சொல்லி இவர் யோசிச்சுட்டு பயந்துகிட்டே வந்து படுக்க, இவங்க வெளில போகும்போது எங்கடி போற வா என் கூட வந்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லுங்கிறாங்க. கதை சொல்லுன்னா அவர் ஒன்னா வந்து இவங்க ஒன்னா வந்து எங்க அப்பா சொன்ன பேய் கதை சொல்றேன் அப்படின்னா உங்க அப்பா கதையும் வேணாம் பேய் கதையும் வேணாங்கிறாரு இவர். நான் தூங்குறேன்ட்டு எங்க அப்பாவை பேயின்னு சொன்னீங்க அவ்வளவுதான் அப்படின்னு இவங்க வேற மிரட்டிட்டு இருக்காங்க. ஸோ அது பார்க்கறதுக்கே இவங்க ரெண்டு பேரோட பேரிங்கே அவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் வந்து ஏன் தான் ரெண்டு பேரும் காதலை சொல்லிக்க மாட்டாங்கன்னு தெரியல, சொல்லி தான் துணைங்களேன் அப்படின்னு நம்மளாம் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இப்போ அவர் படுத்ததுக்கு பிறகு இவங்க வேணும்னே வந்து அவரை எழுப்பி என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து முகத்துக்கு நேராக பே அப்படின்னு பயமுறுத்துறாங்க. பேய் மாதிரி வேணும்னே முடி எடுத்து முன்னாடி விட்டுக்கிறாங்க. இவர் உடனே சிரிச்சுக்கிட்டே வந்து லூசு அப்படின்னு வம்பிழுத்துக்கிறாரு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வம்பிழுத்து சண்டை எல்லாம் போட்டு கடைசியில் வந்து ஒரே ரூம்ல ஒன்னாவே தூங்கிடுறாங்க. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பசுபதி காலில் எழுந்துச்சு தன்னுடைய பெண்ணை மணப்பெண் கோலத்தில் பார்த்த உடனே ராகினியை பார்த்தோன்னே கண்ணெல்லாம் அவர் கலங்கிடுது. அப்படியே ச்சே அப்படின்ட்டு என் பொண்ணு இப்படி திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ண வைக்க வேண்டியதாக இருக்கே அப்படின்ட்டு அன்புக்கு கால் பண்ணுறாரு. அங்கே அஜய் ஐயோ சீக்கிரம் ஃபோன் எடுங்க சீக்கிரம் ஃபோன் எடுங்கன்னா ஃபோன் எடுத்துட்டு உடனே வந்துருங்க மாப்பிள்ள அப்படின்னு உடனே வந்துருங்க சம்மந்தி அப்படின்னு வச்சிடுறாரு பசுபதி. உடனே வந்துடலாம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்ல உடனே இப்போ இந்த பக்கம் வந்து இவங்களோட அம்மா வேற, அஜயோட அம்மா நானும் வரணும்னு ஆசை தான், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டு என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க அவங்க. சரி வீட்டில் உட்காந்து அழுதுட்டு ஆனால் யாருக்கு எதுவும் தெரிய வேணாம்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒன்றா வந்து கார் ஏறுறதை பார்த்தோன்னே நிவின் ஷாக் ஆயிடுறாரு. என்னடா கல்யாணம் நிறுத்த சொல்லி யமுனாட்ட சொல்ல சொன்னோம், குமரன்கிட்ட சொல்லி அந்த ஏத்த வீட்டில் இருக்க தாத்தாட்ட சொல்ல சொன்னோம், சொன்னாங்களா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு அவர் கால் பண்றாரு. கால் பண்ணால் உடனே யமுனா ஃபோன் எடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் சொல்லியாச்சு, நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அஜய் அஜயோட சித்தப்பா அந்த அவங்க விஜயோட சித்தப்பாலாம் வெளியே வர முடியாது, தாத்தா பெரிய பிரச்சனை பண்ணிட்டாரு, குமரன் மாமாவும் அங்கே தான் நின்றுருக்காருன்னு வாய்க்கு வந்த பொய்யா சொல்லிட்டு அப்பாடா அந்த கல்யாணம் நடக்கட்டும், என் ரூட் கிளியர் ஆகட்டும், எனக்கு தான் நிவின் அப்படிங்கிறாங்க யமுனா. அடச்சை அப்படின்றது நமக்கு. உடனே இந்த சமயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போதே நேராக கோயிலுக்கே கிளம்பி அவங்க போயிடுறாங்க. ஓ இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு நிவினும் கிளம்பி போய் அந்த கோயில் ஓரமாக ஒளிஞ்சிருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்ட்டு. இதுக்கு நடுவில் என்ன பா மாப்பிள்ளையை காணோம், கடைசி நிமிஷத்தில் பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தா மாப்பிள்ளை வீடு வந்துட்டு தான் இருக்காங்களாம், இதான் வரப்போறாங்கன்னா இவர் பெருசாக ஷாக் ஆகுறாரு. அப்போ நீ இவருக்கு இன்னமும் யமுனா மேலே டவுட்டே வரல. யமுனா கடைசியில் பின்னாடி சொல்லி பலாரம் அரை ஒன்று வாங்க போறாங்கன்னு மட்டும் தெரியுது. ஸோ நீங்கள் இப்போ கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மகா